ஸ்வயம்பூ சம்புராதித்ய புஷ்கராக்ஷோ மகாஸ்வனக அநாதி நிதனோ தாத்தா Vidatha தாதுருத்தமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய கிருஷ்ணன் குட்டி அருளை பெறுவதற்கு நாம் இப்போது பார்க்க போகும் திருநாமம் 44வது திருநாமம் என்னன்னு பார்த்தாங்கன்னா Vidatha, விதைத்ததை வளர்ப்பவர். அதாவது சொல்லும் முறை என்னன்னு பார்த்தாங்கன்னா விதாத்ரே நமக, விதாத்ரே நமக அப்படின்னு சொல்ல வேணும். இப்போது இந்த 44வதுடைய திருநாமத்திற்கு உள்ள பெருமைகளையும் அதனுடைய கதைகளை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அடியேன் மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த போது உடல் உள்ளுறுப்பின் பேராசிரியரிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஒரு பெண் தன் வாழ்நாளில் கருத்தரிக்கக்கூடிய காலந்தோறும் வருடத்திற்கு ஒரு குழந்தை பெற்றாலும் கூட 30 குழந்தைகளுக்கு மேல் பெற முடியாதே. அவ்வாறு இருக்கும் மகாபாரதத்தில் காந்தாரிக்கு மட்டும் எப்படி 101 பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று கேட்டாராம் ஒரு அடியன். சொல்லுவது போல வருடம் ஒரு குழந்தை என்ற ரீதியில் அவர்கள் பிறக்கவில்லையே, அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் தான் பிறந்தார்கள் என்று அடியேன் கூறினேன். அதை எப்படி ஒரே நேரத்தில் அத்தனை குழந்தைகள் பிறக்க முடியும் என்று அவர் கேட்டார். அதற்கு அடியேன் இவ்வாறு பதிலளித்தார். என்ன அளித்தார்னு பார்த்தாங்கன்னா, இப்போ நானே இந்த மகாபாரதம்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சும்மா கதை, வந்து காந்தாரிக்கு ஒரே இதில் வந்து 100 பிள்ளை பிறக்குமா அப்படின்லாம் நாங்களே கேட்டிருக்கிறோம். எல்லாம் கதை அப்படின்ட்டு சொல்லி நாங்களே கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி அதை பற்றி நான் அப்போ கேட்டதுக்கு இப்போ எனக்கு அதுக்கு விடை கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தாங்கன்னா, இளவரசி காந்தாரி திருதராஷ்டிரனை மணந்து கொண்டு கண் பார்வை இல்லாத தன் கணவருக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடாது என்பதற்காக தன் கண்களையே துணியால் கட்டிக்கொண்டு பார்வையற்றவள் போல வாழ்ந்து வந்தாளாம். ஒரு நாள் அவர்கள் அரண்மனைக்கு வியாசர் வந்தபோது அவரை நன்கு வரவேற்று உபசரித்தாளாம் காந்தாரி. உனக்கு 100 பிள்ளைகள் பிறப்பாரம்மா என்று வியாசர் ஆசீர்வதித்தாராம். அடுத்த சில நாட்களே காந்தாரி கருவுற்றாளாம். திருதராஷ்டிரனின் சகோதரனான பாண்டுவின் மனைவி குந்தி தேவியும் துர்வாசர் உபதேசித்த மந்திரத்தை ஜபம் செய்து தர்மதேவரின் அருளால் கருவுற்றாளாம். 10 மாதங்கள் நிறைவடைந்த பின்னர் ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் பஞ்சமியில் கேட்டை நட்சத்திரத்தில் யுதிஷ்டிரனை ஈன்றாளாம். அதாவது தர்மர். ஆனால் 2 வருடங்களாக யாரு காந்தாரி கருவுற்றிருந்தாளாம். ஆனாலும் அவளுக்கு குழந்தையே பிறக்கவே இல்லையா. எல்லோருக்கும் அவனுக்கு திருதராஷ்டிரனுக்கு பாரு, என்னுடைய தம்பி பொண்டாட்டிக்கு டக்கு டக்குன்னு ஒரு பிள்ளை உண்டாகி அடுத்த பிள்ளையும் உண்டாகியிருக்கா, நீ 2 வருஷமாகி நீ வந்து பிள்ளையே உனக்கு பிறக்கலை, நீ வந்து பிள்ளைய சுமக்கிறியா இல்லை ஒரு பிண்டத்தை சுமக்கிறியான்ட்டு காந்தாரியை வந்து திருதராஷ்டிரன் திட்டுவாராம். இதை கேட்ட வந்து அவள் என்ன, காந்தாரிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். அதனால் போய் ஒரு சிவலிங்கத்துக்கு முன்னால் தன்னுடைய வயிற்றை வந்து குத்திக்கிறாளாம். அப்படியே குத்தி குத்தி குத்திக்கிறாளாம். எனக்கு எதுக்கு இப்படி குழந்தை பிறக்காமல் இருக்கு, நான் 2 வருஷம் சுமக்கிறேன் அப்படின்னு குத்திக்கும் போது அவள் வந்து வலியாலும் வேதனையாலும் ஏமாற்றதாலும் துடித்துடித்தாளாம் காந்தாரி. 2 வருடங்கள் சிரமப்படுத்தி அவ குத்துறப்ப ஒரு இவ்வளோ பெருசு மாமிசம் பந்தை வந்து சுமந்திருக்கிறாள். அதை வந்து அந்த பந்து வந்து அந்த மாமிச பந்தை பார்த்து இவளுக்கு ரொம்பவே அழுது விட்டாளாம். உடனேயே அவளுக்கு ஆறுதல் சொல்ல வியாசர் வந்தாராம். நீங்கள் வரமளித்தபடி எனக்கு 100 குழந்தை பிறக்கும் என்று சொன்னீர்கள், ஆனால் எனக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கமில்லை. அப்போது உங்கள் வரமெல்லாம் ஒரு வேஸ்டா அப்படின்னு வியாசரிடம் கோபத்துடன் கேட்டாளாம். உடனேயே நான் விளையாட்டாக சொல்லும் வார்த்தைகள் கூட பொய்யாகாதம்மா காந்தாரி என்று வியாசர் பணியாட்களை அழைத்து அந்த மாமிச பந்தை குளிர்ந்த நீரால் கழுவச் சொன்னாராம். அது 101 துண்டுகளாக பிரித்தாராம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக 101 பாத்திரங்களை நெய் ஊற்றி எடுத்து வர சொன்னாராம் வியாசர். அப்போது தனக்கு 100 ஆண் குழந்தைகள் மட்டுமின்றி இந்தா உனக்கு எக்ஸ்ட்ராவே ஒரு பெண் குழந்தையும் பிறக்கப் போகிறது என்று சொன்னாராம். உடனே உன் எண்ணத்தை அறிந்து நான் 101 துண்டுகளாக பிரித்தேன் என்றாராம் வியாசர். உடனே விதாத்ரே நமக விதாத்ரே நமக என்று சொல்லியபடி ஒவ்வொரு மாமிச துண்டுகளையும் ஒவ்வொரு பானைக்குள் போட்டு நெய் ஊற்றி வைத்து ஒரு நூலில் வந்து கட்டிவிட்டாராம். அதன் விளைவாக துரியோதன் உள்ளிட்டு 100 கௌரவர்களும் துச்சலா என்ற ஒரு பெண்ணும் பிறந்தாளாமாம். இதை சொல்லிவிட்ட என் பேராசிரியரிடம் இன்று நவீன மருத்துவத்தில் சோதனை குழாய் கருத்தரிப்பு செய்து குழந்தைகளை உருவாக்குவது போல அந்த நாளிலே வியாசர் நெய் பாத்திரத்திலிருந்து 101 குழந்தைகளையும் ஒரே நேரத்தில் உருவாக்கினாராம். பாருங்க, அப்போவே நமக்கு சோதனை குழாயில் குழந்தைகள்லாம் உருவாகும்ட்டு இதை செய்திருக்கிறாராம் என்று விளக்கினாராம் பேராசிரியர். என் விளக்கத்தை ஏற்றுக்கொண்டதாக அவரது முகபாவனையிலிருந்தே புரிந்து கொண்டேன். பேராசிரியர் ஒன்றாக இருந்து அக்கருவை பலவாக பிரிக்கும் போது விதாத்திரி, அதாவது என்னன்னா ஒரு பந்து உருண்டை இருந்துச்சு, அந்த பந்து உருண்டையை வந்து ஒவ்வொன்றையும் நெய் ஊற்றி நெய் ஊற்றி போடும்போது அவர் என்ன சொன்னார்னா விதாத்ரே நமக விதாத்ரே நமக விதாத்ரே நமகன் என்று ஜபித்த காரணம் தானா. அதாவது மூலப்பிரகிருத்தியின் பிரம்மாவை கருவாக திருமால் விதைப்பதால் அவர் தாதா என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 43வது திருநாமம் நமக்கே தெரியும். அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா அந்த தான் விதைத்த கருவை 4 முகங்கள் கொண்ட பிரம்மதேவராக தன் அருள் பார்வையால் வளரச் செய்தாராம். யாரு? நம்முடைய பிரம்மதேவர். அவ்வாறு கருவை வளரச் செய்ததால் Vidatha என்று சகசரநாமத்தில் 44வது திருநாமத்தால் போற்றப்படுகிறது. கருவை விதைப்பவர் தாதா, விதைத்த கருவை வளர்ப்பவர் Vidatha. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. யார் அந்த தாதான்றது? பிரம்மா. அதை வந்து வளர்க்க செய்கிறது வந்து யாருன்னு பார்த்தா Vidatha என்று காந்தாரியின் கருவிலிருந்து வந்த மாமிச துண்டுகளை குழந்தைகளாக வளர செய்ய வேண்டும் என்று திருமாலை பிரார்த்தித்து விதாத்ரே நமக விதாத்ரே நமக என்று ஜெபித்த வியாசர் அவ்வாறு அத்தனையும் குழந்தைகளாக உருவெடுத்து வந்தனராம். அதனால்தான் விதாத்ரே நமக என்று சொல்லி வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியமான பிள்ளைகள் பிறப்பார்கள். அதெல்லாம் இப்போ நமக்கு தெரியல. அப்போல்லாம் நாங்கள் கூட அந்த மகாபாரதம்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ பாருங்கள், யாருக்காவது இந்த மாதிரிலாம் நமக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்பயே சொல்லியிருந்தால் நாம் அனைவருமே விதாத்ரே நமக மாசமாக இருக்கும்போது இந்த குழந்தைகளுக்காக விதாத்ரே நமக விதாத்ரே நமக, இந்த குழந்தை நல்லபடியாக இருக்கணும், நல்ல ஆன்மீக பற்று இருக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லி மாசமாக இருந்திருப்போம். அதெல்லாம் விட்டுவிட்டு நம்ம ஏதாவது நக்கல் பேச்சு நையாண்டி பேச்செல்லாம் பேசி ஏதோ ஒரு சில கர்மாவில் நம்மளும் சிக்கிக்கிட்டு நம்ம குழந்தைகளையும் சிக்க வைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் சொல்லுகிறேன், அனைவரும் இப்போது தற்போது பிரெக்னண்ட்டாக இருக்கிறவர்கள் அனைவரும் இதை ஒரு 5 நிமிடம் 6 நிமிடம் செலவு பண்ணி இதை கேளுங்கள். அதனால் விதாத்ரே நமக என்று சொல்லி அனைத்து கர்ப்பிணி பெண்களும் ஆரோக்கியமான பிள்ளைகளை பிறக்க வேண்டும். ஏன்னா இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. படிப்பிலோ இல்லை ஆரோக்கியத்திலோ உடம்பு ஆரோக்கியத்திலோ எல்லாத்துலேயும் ஒரு கஷ்டம் இருக்குது. அதனால் தயவுசெய்து சின்ன வயசுலேருந்தே சாப்பாடு ஊட்டுறங்களோ இல்லையோ இதெல்லாம் தயவுசெய்து ஊட்டி விடுங்க. ஏன்னா நாங்கள்லாமே குட்டி குட்டி விஷயத்தில் ஊட்டி தான் விட்டுருக்குறோம், அதுக்கே வந்து வரமாட்டேங்குது. நீங்களாம் அழகாக ஊட்டி விடுங்க. இது நான் கண்ட அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.